உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமை மீறல் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய இன்று மூன்றாவது நாளாக இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான சிறப்புரிமை மீறலில் வந்து அவருக்காக பேசப்ப பேசுவதற்கான நேரம் ஒதுக்கி கொடுக்கப்படவில்லை. இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு எழுத்து மூலமான முறைப்பாடொன்றை வந்து கொடுத்திருக்கிறார். யாரிடம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சபாநாயகர் அவரிடமும் பிரதமர் அவர்களிடமும் வந்து கொடுத்திருக்கிறார். எனக்கான உரிமை, பேச்சு உரிமை அல்லது பேசுவதற்கான நேரத்தை வந்து கொடுக்கவில்லை. மக்களுக்கான பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் வந்து நான் கதைப்பதற்கான பேச்சு சுதந்திரம் எனக்கு இங்கே மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எங்களுடைய சிங்கள மேலாதிக்கத்தின் காரணமாக என்னுடைய பேச்சுரிமை மறுக்கப்பட்டது மட்டுமில்லாமல் சஜித் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தனக்கான அந்த உரிமையை வந்து கொடுப்பதில் வந்து இழுபறி நிலவுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து சொல்லியிருந்தார். என்னென்னு சொன்னால் தனக்கான பேச்சு உரிமை நேரம் வந்து, அதாவது வந்து சிறப்புரிமையாக தான் அதனை சில பிரச்சனைகளை பேசுவதற்கான நேரத்தை வந்து தான் வந்து ஆளுங்கட்சியிடம் வந்து கேட்பதற்கு கேட்க சொல்லி சஜித் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி, ஆளுங்கட்சியிடம் வந்து கேட்பதற்கு தான் ஆளுங்கட்சி மீ பக்கம் தான் இருப்பதில்லை, எதிர்கட்சி பக்கம் இருக்கின்ற பொழுது அவரை வந்து எதிர்கட்சியில தான் அவருக்கான அர்ச்சுனாவுக்கான பேசப்படுகின்ற சிறப்புரிமை நேரம் வந்து கொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக விசேட குழு அமைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய முடிவும் என்ன கிட்டவில்லை. நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக சொல்லியிருந்தேன். அதாவது வந்து இவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான பேசுகின்ற அந்த உரிமையை வந்து நிச்சயமாக பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள். இந்த குழுவிலிருந்து எந்த பிரயோசனமும் இல்லை. எத்தனை குழு அமைச்சாலும் இது வந்து அவர்கள் அந்த சிங்கள மக்கள், அதாவது வந்து சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களை சார்பாகத்தான் குறிப்பிட்ட அந்த குழு செயற்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெரிவிச்சிருந்தேன். என்ன காரணம்னு சொன்னால் ஓரளவுக்கு எங்களுக்கு இந்த விடயங்கள் தெரியும். என்னென்னு சொன்னால் இவ்வளவு காலமும் இவ்வளவு நீண்ட நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படித்தான் வந்து இது நடந்திருக்கிறது. எந்த ஒரு தமிழருக்காக அல்ல தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிக்காக ஏதாவது ஒரு பேச்சுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொன்னால் இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லோருமே வந்து சிங்களவர்களாக இருக்கின்ற காரணத்தினால வந்து அவர்கள் தங்களுடைய பெரும்பான்மை இனத்துக்கு ஆதரவாகத்தான் நிச்சயமாக செயற்படுவார்கள். இந்த விடயத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நான் வந்து சிங்கள அரசியல் கட்சிகளிடம் வந்து இருந்து நான் எந்த விதமான லாப நோக்கத்துக்காகவும் செயற்படாமல் நான் மக்களுடைய பிரதிநிதியாக, மக்களுடைய ஏகோபித்த தலைவனாக என்னுடைய குரலை கொடுப்பதற்கு எனக்கான நேரத்தை வந்து பெற்றுக் கொடுக்குமாறு வேண்டி நிற்கிறார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கடிதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சபாநாயகர், அது மட்டும் இல்லாமல் பிரதமர் கரணி, இந்திய தூதரகம், பிரித்தானிய தூதரகம், அமெரிக்க தூதரகம், இப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து முகவரியிடப்பட்டு இந்த கடிதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பார்க்கலாம். இல்லையா இல்லாத பட்சத்தில் வந்து தான் வந்து பாராளுமன்றத்திலிருந்து விலகி இருப்பது அல்லது பாராளுமன்ற அமர்வுகளிலிருந்து விலகி இருப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய அந்த கடிதத்தில் சொல்லியிருக்கார். இது எவ்வளவுக்கு சாத்தியக்கூறாகும், இதுக்கு தீர்வு கிடைக்குமா, அது மட்டும் இல்லாமல் வெகு விரைவில் இதற்கான ஒரு சரியான பதிலை எதிர்பார்ப்பதாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வெகு விரைவில் வந்து இதுக்கான பதில் அல்லது இதுக்கான வந்து அவர்கள் அவர்கள் பக்கத்தினுடைய நியாயத்தை வந்து எப்போ சொல்கிறார்கள் அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் இன்று வந்து மூன்றாவது நாள் மூன்றாவது நாளாகவும் பாராளுமன்ற அமர்வில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கான சிறப்புரிமை பேச்சு, அதாவது சிறப்புரிமை வச்சு அவர் பேசுவதற்கான தன்னுடைய அந்த குரல் வலை நசிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். என்று சொன்னால் இன்றும் டாக்டர் அர்ச்சுனாவால் வந்து இந்த விதமான மக்களுடைய பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் எடுத்து சொல்ல முடியாத ஒரு நிலையில் தான் இன்றும் டாக்டர் அர்ச்சுனா இருக்கிறார் அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரவு செலவு திட்டம் என்று வந்து நிவர்த்தி செய்ய பாராளுமன்றத்தில் வந்து வரவு செலவு திட்டம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய செலவு விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே பாராளுமன்றத்தினுடைய நேரலையில் சென்றிருக்கிறது. அதே போல் இந்த வடக்கு கிழக்கு மக்களிடையே வந்து தலைமைத்துவம் என்றால் என்ன என்பதை வந்து தெரியாதவர்களாகவே இன்றைய தலைமுறைகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கலாநிதி திரு ஆ ஆறு திருமுருகன் வந்து கவலையோடு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கில் வந்து தலைமைத்துவம் என்றால் என்ன, பண்பு என்றால் என்ன, பண்பாடு என்றால் என்ன அப்படின்ற நிலையில் வந்து இன்றைய சமுதாயம் இருப்பதாக சொல்வதும் இது வந்து எதிர்காலத்தில் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார் வந்து கலாநிதி திரு ஆறு முரு ஆறு திருமுருகன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தலைமுறைக்கு யார் தலைவன், யார் தலைமை, யார் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்பு என்ன, பண்பாடு என்ன, பக்குவம் என்பதை தெரியாதவர்களாகவே இருக்கிறார்கள் அப்படின்ற கருத்தை வந்து இவர் சொல்லியிருக்கிறார். இவர் எந்த எப்போ சொல்லியிருக்காருன்னு சொன்னால் இந்த சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பா குட்டி அவருடைய ஜனன தினத்தில் வந்து இந்த கருத்தை வந்து வெளியிட்டிருக்கார். இதன் பின்னணியில் இது யாருக்காக சொல்லியிருக்கார், எதுக்காக சொல்லியிருக்கார் அப்படின்ற செய்திகள் வந்து வெளியாகவில்லை. பார்க்கலாம் இது யாருக்காக சொல்லியிருக்கார், எதுக்காக சொல்லியிருக்கார் அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாடாளுமன்றத்தில் வந்து நிதி ஒதுக்கீடு மசோதா வந்து இன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரியர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தை வந்து இன்று ஒன்பதாம் தேதி சில நிமிடங்களுக்கு முன்னர் வந்து பாராளுமன்றம் சமர்ப்பித்திருக்கிறாங்க. குறித்த சட்டம் மூலம் இரண்டாம் வாசிப்பு பிப்ரவரி பதினேழாம் தேதி நடைபெற உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இது எவ்வளவு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவது தொடர்பான உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் தொடர்பான சட்டம் மூலமும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து பிரதமர் வந்து சமர்ப்பித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து அரசிதழில் வந்து வெளியிடப்பட்டது. இந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு உள்ளூராட்சி தேர்தலுக்கான புதிய வேட்புமனு கோரல் தேர்தல் ஆணையாளம் வந்து ஆணையாலயம் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை உயர்த்துவது சம்பந்தமாக ஐஎம்எஃப்னுடைய ஆட்சேபனைகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியும், எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் வந்து அரச ஊழியர்களுக்கு கணிசமான சம்பள உயர்வு வழங்கப்பட எனவும் வந்து தொழிலாளர்களுடைய பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க வந்து தெரிவிச்சிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு வந்து இதை வந்து அவர் இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்றில்லை, நாங்கள் இலக்கத்தினை எதிர்பார்க்க மாட்டோம், யாருமே வந்து இதனுக்கு வந்து பதற பதற தேவையில்லை. இந்த நாட்டினுடைய அரசு ஊழியர்கள் வாக்குகளை இலக்காக கொண்டு செப்டம்பர் நாலாம் திகதி தபால் மூல வாக்களிப்பின் பின்னர் ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை எடுத்தார். ஆனால் அரச ஊழியர்களுக்கு வந்து நல்ல பதில் அளித்திருந்தனர். பொதுமக்களை வந்து ஏமாற்றுவதாகவே இது முன்வைக்கப்பட்ட ஒன்று. அதனால் வந்து இந்த ஐஎம்எஃப்ல வந்து அதுக்கான ஆட்சேபனையோ அதுக்கான பிரச்சனைகளோ எதுவுமே நிச்சயமாக நாங்கள் கொடுப்பனை வந்து உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலிக்காய்ச்சலால் வந்து இருவர் இறந்திருப்பதாக டாக்டர் வினோதன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எங்கேன்னு சொன்னால் கிளிநொச்சியில் வந்து எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதாக சந்தேகப்படுகிற இருவர் உயிரிழந்துள்ளார்கள் என வந்து கிளிநொச்சியினுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வந்து கலாநிதி த வினோதன் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால்நடைகளுடன் சீர் கால்நடைகளுடைய சிறுநீருடன் வந்து நீரில் கலந்திருக்கும் பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அளவுக்கு அதிகமாக ஏற்படும் நடமாடுகின்ற பொழுது தோலில் ஏற்பட்டுள்ள வெடிப்புகள் அல்லது காயங்களூடாகவே இந்த கிருமி பரவுவதாக சொல்லப்படுகிறது. இதனால் வந்து காய்ச்சல், தலைவலி, கண் சிவப்பாக இருந்தால் அல்லது உடல் சோர்வு, உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, இருமல், மூச்சு எடுத்தல் சிரமம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக பரிசோதனை செய்யுமாறும் வைத்தியசாலைக்கு செல்லுமாறும் திரு வைத்திய கலாநிதி த வினோதன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நோ இதையும் வந்து எங்களுடைய மக்களாகிய நீங்கள் அவதானத்தில் கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இந்த எலிக்காய்ச்சலுடைய பிரச்சனை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட இடங்களில் வந்து உயிரிழப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அவதானமாக செயல்படுங்க. உடனடியாக வந்து வைத்திய அருகிலுள்ள வைத்தியசாலையை வந்து நானீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கான உயிராபத்துகளில் இருந்து பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லியும் டாக்டர் திரு வினோதன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே வந்து இந்த வேளையில் வந்து உங்களோட ஞாபகப்படுத்தி கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து விபத்து ஊடாக ஒரு இளைஞர் ஒருவர் வந்து வடமராட்சி இளைஞர் ஒருவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. குறிப்பிட்ட இளைஞர் வந்து வீதியால் செல்கின்ற பொழுது, மோட்டார் சைக்கிளில் செல்கின்ற பொழுது இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாகவும் இந்த மரணம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாதஸ்வர வித்துவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. விபத்துக்கள் வந்து எப்படி வரும், என்ன மாதிரி வரும்னு சொல்லி யாராலையுமே சொல்லப்படா சொல்ல முடியாது. அதனால் வீதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் வடமராட்சி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொண்டமனாறு பகுதிகளில் வந்து வீதிகள் சரியான வகையில் வந்து அபிவிருத்தி செய்யப்படாமல் அல்லது வந்து திருத்தப்படாமல் இருப்பதனால அள அளவுக்கு அதிகமான விபத்துக்கள் வருவதாக சொல்லப்பட்டிருந்தது.
வீதிகள் விபத்து திருத்தப்படாமல் இருக்கின்ற பகுதி பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான வேகத்தில் வந்து இந்த மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்வதனாலே இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுது. அதனால் தயவு செய்து எங்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து வீதிகளில் வந்து விபத்துக்களை அளவுக்கு அதிகமாக ஏற்படுத்தாமல் உங்களுடைய வாகனங்களை அந்த ரோட்டில் இருக்கின்ற சமிஞ்சைகளுக்கு ஏற்ற வகையில் வந்து சே ஓடினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விபத்துக்களிலிருந்து உங்களுடைய உயிர் ஆபத்துகளிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.